Hi friends, அனைவருக்கும் வணக்கம். மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு புஞ்சை லேண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோடு பக்கத்துலேயே இருக்குது. ரோடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இது ஒரு கவர்மெண்ட் பஸ்லாம் போகிற வழியிலே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு புஞ்சை லேண்டு. சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இது காஞ்சிபுரம் டு செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் டு தாம்பரம் போகிற வழியில் இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. வாங்க என்னன்றது பார்க்கலாம். போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரோடு நேராக காஞ்சிபுரம் போகுது. இந்த லெஃப்ட்டு போனால் வாலாஜாபாத். இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் வாலாஜாபாத்து. இது ஸ்டேட் ஹைவே, பஸ் போகிற மெயின் ரோடு. ரைட்டில் போனால் காஞ்சிபுரம். இது கிதிரிப்பேட்டை ஊர். அப்படியே இதுதான் சைட்டு. இதுதான் சைட்டு. ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். பக்கத்துலலாம் அப்படியே லேஅவுட்டு, டிடிசிபி லேஅவுட்டு. ஆ அண்ணா வேணாண்ணா, டிடிசிபி லேஅவுட்டு. இது மெயின் ரோடு. இந்த லெஃப்டில் போனால் தான் இது இதுதான் பஸ் போகிற ரோடு. இதுவும் பஸ் போகிற ரோடு தான். இது ஸ்ட்ரைட்டாக போனால் காஞ்சிபுரம், லெஃப்ட்டு திரும்பினா வாலாஜாபாத். மூணு கிலோமீட்ரு. காலேஜு எல்லாம் இருக்குது. பக்கத்தில் ரயில் ரயில்வே ட்ராக் இருக்குது. ட்ரெயின் வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது. கம்பெனி எல்லாம் பக்கத்தில் இருக்குது. நிறைய டெவலப் ஆகிட்டுருக்க இடம் பாருங்கள். ஆப்போசிட்டில் டிடிசிபி லேஅவுட் போட்டிருக்காங்க. இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயும் டிடிசிபி லேஅவுட் இருக்குது. இதெல்லாம் கூட பிளாட்டு தான், டிடிசிபி லேஅவுட் தான் இதெல்லாம் கூட. இதுதான் அந்த வாலாஜாபாத் போகிற மெயின் ரோடு. மூணு kilometre railway station and bus stand எல்லாமே இருக்குது. இது காஞ்சிபுரம் போகிற மெயின் ரோடு. இது நெய்க்குப்பம், புத்தாகரம் எல்லாம் போகிற ரோடு. அப்படியே பெங்களூர் என்ஹெச் போய் ஜாயிண்ட் ஆகிடும். இந்த வில்லேஜ் பேர் கிதிரிப்பேட்டை, கிதிரிப்பேட்டை வில்லேஜ். இது பஸ் போகிற ஸ்டேட் ஹைவே. இதெல்லாம் லேஅவுட்டு தான். இது டிடிசிபி லேஅவுட்டு. இது ஒரு பங்களா வீடு. பக்கத்தில் எல்லாம் டிடிசிபி லேஅவுட்டு. எல்லா லேஅவுட்டு டிடிசிபி லேஅவுட்டு. இது எல்லாமே பக்கத்துலேயே ரயில்வே ட்ராக்கு.